நஞ்சை உண்டான் நம்மை காத்து நின்றான், தஞ்சை கொண்டான் அவன் தஞ்சம் கொள்வோம். நஞ்சை உண்டான் நம்மை காத்து நின்றான், தஞ்சை கொண்டான் அவன் தஞ்சம் கொள்வோம். அஞ்சல் வேண்டாம், அஞ்சல் வேண்டாம், காக்கும் மஞ்செழுத்தே. அஞ்சல் வேண்டாம், காக்கும் அஞ்செழுத்தே. நெஞ்சம் நிறைக்கச் சொல்வோம் நமச்சிவாயவே. நெஞ்சம் நிறைக்கச் சொல் ஓம் நமச்சிவாயவே. நெஞ்சம் நிறைக்கச் சொல் ஓம் நம சிவாயவே.
பகடை போட்டு விளையாடும் பரமபதத்திலே, பகடை போட்டு விளையாடும் பரமபதத்திலே, அந்த விதி நடத்த விரல் நகர்த்தும் வரைபடத்திலே, அந்த விதி நடத்த விரல் நகர்த்தும் வரைபடத்திலே. எல்லை அறிந்தும் அடையவில்லை ஏன் இயலவில்லை, எல்லை அறிந்தும் அடையவில்லை ஏன் இயலவில்லை. நம் எண்ணம் ஒருங்க வணங்கவில்லை பாதை தெளிவில்லை, நம் எண்ணம் ஒருங்க வணங்கவில்லை பாதை தெளிவில்லை. பகடை போட்டு விளையாடும் பரமபதத்திலே, அந்த விதி நடத்த விரல் நகர்த்தும் வரைபடத்திலே. செய்த நன்மை ஏணியாகும் முன்னே செலுத்தும், செய்த நன்மை ஏணியாகும் முன்னே செலுத்தும். சிறிய தவறும் பாம்பு போலே பின்னே இழுக்கும், சிறிய தவறும் பாம்பு போலே பின்னே இழுக்கும். அவரவர்கள் வினை பயன்கள் விளக்கும் தன்மையே, அவரவர்கள் வினை பயன்கள் விளக்கும் தன்மையே. அரங்க நடத்தும் விளையாட்டில் விளங்கும் உண்மையே, அரங்க நடத்தும் விளையாட்டில் விளங்கும் உண்மையே. பகடை போட்டு விளையாடும் பரமபதத்திலே, அந்த விதி நடத்த விரல் நகர்த்தும் வரைபடத்திலே.
ஒருமுறை கடவுச்சொல் கேட்டீர், தலைமுறை கடக்கச் சொல்வேன் நான், திருமுறை சொல்லும் ஒருமறையாம் நமச்சிவாய நலம் தருமே.
ஒரு முறை கடவுச்சொல் கேட்டீர், தலைமுறை கடக்கச் சொல்வேன் நான், திருமுறை சொன்ன ஒருமறையாம் நமச்சிவாயமே நலம் தருமே.